இந்த ஹீட் வந்து யாரெல்லாம் ரொம்ப அதிகமாக சஃபர் ஆகுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த லேபரர்ஸ், கூலி தொழிலாளர்கள், ரொம்ப காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிலே வேலை செய்கிறவங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க. இவங்க அவங்கள வந்து நான் எப்படி ஹீட்லேருந்து பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நிறைய தண்ணி குடிக்கணும், அவங்கள ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். எவ்வளோதான் ஒர்க் இருந்தாலும் one hourly once at least கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு three to four litres of water கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்புறம் நீர் ஆகாரங்கள், மோர், தயிர், தர்பூசணி, இளநீ, அந்த மாதிரி நீர் நீர் கண்டென்ட் இருக்கிற வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே நிறைய எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லூஸான க்ளோத்ஸ் போட்டுக்கணும். நிறைய டைட்டான க்ளோத்ஸ் போடுறதுனால ஹீட் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால லூஸான முடிஞ்ச வரைக்கும் காட்டன் க்ளோத்ஸ் அந்த மாதிரி வேர் பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கேப் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பெவரேஜஸ், அதாவது டீ, ஆல்கஹால், காஃபி, இது மூணும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஆல்கஹால் இதெல்லாம் ஆல்கஹால், டீ, காஃபி இதெல்லாம் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க. ஸோ டீஹைட்ரேஷன் இருக்கும்போது ஆல்ரெடி ஹீட் ஜாஸ்தி ஆகிட்டு டீஹைட்ரேஷன் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு heat related illness, sun stroke அதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. சன் ஸ்ட்ரோக் அப்படின்னா என்னன்னா, நம்ம பாடியில ஹீட் ஜாஸ்தி ஆகும்போது வர பக்கவாதம் அப்படிங்கிறது தான் சன் ஸ்ட்ரோக் சொல்லுவாங்க. இது இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம பாடியை நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். ஸோ நம்ம லாங் டைமாக நாலு டு அஞ்சு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கொஞ்சம் நிழல்ல போய் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரணும். அப்புறம் ரொம்ப வயசானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ், அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் ஒர்க் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி அவங்களால அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு லைட்டான ஒர்க்கு கொஞ்ச நேரம் ஷார்ட் பீரியடுக்கு மட்டும் வெயிலில் வேலை பார்க்குற மாதிரி பார்த்துக்கலாம்.